அரியலூர்ல இப்படி ஒரு பன் பரோட்டா கடை இருக்குன்னு நினைச்சு கூட பார்க்கலங்க. எங்கன்னு சொல்றேன், வீடியோ சேவ் பண்ணிட்டு ஃபுல்லா பாருங்க. அட ஆமாங்க, இந்த ஒரு கடையில ஒரு நாளைக்கு 1000 பரோட்டாவுக்கு மேல சேல்ஸ் ஆயிட்டு இருக்கு. சொல்லப்போனா இந்த ஒரு கடைக்கு புரோட்டா மாஸ்டர் 3 பேர் இருக்காங்க. இந்த ஒரு கடையில ஸ்பெஷலே அந்த பன் பரோட்டா தாங்க. அது மட்டும் இல்லாம அந்த கடையில ஸ்பெஷலான காடை கிரேவி, சிக்கன் கிரேவி, குடல் கிரேவி இது எல்லாமே கிடைக்கும். அந்த பன் பரோட்டாவுக்கு இங்க chicken kurma, mutton kurma, veg kurma கொடுக்குறாங்க. இந்த ஒரு கடையில நம்ம சாப்பிடணும்னா வெயிட் பண்ணி தான் சாப்பிடணும். நாங்க எப்படி ஒரு இடத்த பிடிச்சி உக்காந்துட்டோம். வாழை இலையில இவங்க கொடுக்குற அந்த பன் பரோட்டாவை நாலா பிச்சு போட்டு சிக்கன் குருமா ஒரு கலக்கு கலக்கி அப்படியே எடுத்து புரோட்டா மேல ஊத்தி பெரட்டி எடுத்து சாப்பிட்டான் பாருங்க. சும்மா சாப்பிடவே ஒரு டக்கரான டேஸ்ட்ல இருந்துச்சுங்க. அடுத்து அந்த மட்டன் குருமாவும் ஊத்தி ட்ரை பண்ணி பார்த்தங்க, சாப்பிட ஒரு தரமான டேஸ்டா இருந்துச்சு. நான் அடிச்சு சொல்றேன், 20 ரூபாய்க்கு கொடுக்குற அந்த பன் புரோட்டா ஒர்த்து தான். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, அப்புறம் நீங்களே சொல்லுவீங்க. இந்த கடையோட exact location Ariyalur district, Jayankondam main road, Honda showroom பக்கத்துல தான் இருக்கு. கடையோட நேம் என்னன்னு பாத்தீங்கன்னா மீனாட்சி பன் பரோட்டா கடை. நீங்க யாரெல்லாம் இந்த கடையில சாப்பிட்டுருக்கீங்கன்னு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இந்த மாதிரி யூஸ்ஃபுல் கண்டென்ட் போற நம்ம வாய்ஸ் ஆஃப் சேனல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.